அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லாங்க. நாளைய நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும், அது கடனாகட்டும், கஷ்டமாகட்டும், கவலையாகட்டும், வறுமையாகட்டும், எல்லாமே வந்து நீங்கி கோடி கோடியாக செல்வம் சேருங்க. வறுமை நிலை அப்படிங்கிறது முற்றிலுமாகவே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய தீராத அந்த தேக தரித்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆடி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறதே விசேஷம் பொருந்திய நாள், நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு நாள், முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அங்காரகன் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். இது உங்களுக்கே தெரியும். அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது தான். அதிலும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி செவ்வாய்க்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆடி செவ்வாய் குறித்து பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் குறித்து போட்டுகிட்டே தாங்க வரோம். அதன்படி பார்க்கும்போது இது நாலாம் செவ்வாய்க்கான ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அது கூட நமக்கு இந்த முறை மகா சங்கடகர சதுர்த்தியானது இருக்குது. இது பார்த்திங்கன்னா விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். அதாவது ஆவணியில் இந்த வளர்பிறை சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம். அதுக்கு முந்தைய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியை தான் நம்ம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலினா கூட இந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. அந்த மீதி இருக்கிற அந்த பதினோரு சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செஞ்சதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட இலையில வந்துட்டு தீபம் ஏற்றினா செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்து தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. அது மட்டும் அல்லாமல் பதினோரு நாட்களுக்குள்ள எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதற்கும் கோடீஸ்வர யோகம் உண்டாவதற்கும் வெறும் ஒரு ரூபாயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா போன வருஷம் நம்மளுடைய சேனலில் போட்டு நிறைய பேர்த்துக்கு நூறு சதவீத பலனை கொடுத்த பரிகாரங்கள். இந்த தடவை நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த பரிகாரங்கள் எல்லாம் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்களுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். எப்போதுமே சில விசேஷமான நாட்கள்னு வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுட்டு வரோம். அதன்படி குளித்த நிறைய பேரினுடைய வாழ்க்கை வந்து நல்ல நிலையில் போயிட்டுருக்குது, பரவாயில்ல, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுன்னு வந்து சொல்லியிருக்கிறீங்க.
அப்படி இருக்கும்போது இது ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய், அது கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தி. அதனால் இப்போ நம்ம இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்க கூட இந்த குளியல் முறையை வந்து எடுத்துக்கலாம். இதன் மூலமாக அவங்களுடைய படிப்பு வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், நல்லா படிக்கிறதெல்லாம் மனசில் நிற்கும், நல்ல மார்க் வந்து வாங்குவாங்க. நம்மளுடைய கடன் கஷ்டம் எல்லாமே வந்து நீங்கும். ஹஸ்பண்ட்க்கும் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் செஞ்சாருன்னா நல்லா வந்து அது வியாபாரம் தொழில் முன்னேற்றம் எல்லாமே வந்து அடையும். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாருங்கும் போது ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பெண்கள் இந்த குளியல் முறையை எடுத்துக்கும் போது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேங்க. அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் வந்து பச்சை தண்ணியோ சுடு தண்ணியோ அதை வந்து ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம மூன்று முக்கியமான பொருட்கள் வந்து போடணும். அது என்னென்ன பொருள்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம போட வேண்டியது எப்போதுமே கல்லுப்பு தான். ஏன்னா இந்த கல்லுப்பு வந்து நம்மளுடைய கஷ்டங்களை வந்து போக்கும். அதனால் இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் தண்ணீரில் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நான் ரெண்டு வந்து சொல்கிறேன். இந்த ரெண்டில் எது கிடைச்சாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டும் கிடச்சிச்சு அப்படின்னா கூட ரெண்டையுமே வந்துட்டு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல். இந்த அருகம்புல் இல்லாத விநாயகர் வழிபாடு வந்துட்டு அவ்வளவு பலன் கொடுக்காது அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. அதனால் ரோட் சைடு எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல் ஒன்றோ ரெண்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படிங்கும்போது கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே வெளியிலேயே வந்து விற்றுட்டு வருவா இருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து கூட ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து உங்கள் ஃபேமிலிக்கே வந்து யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் அருகம்புல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பொருள் சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை. இந்த அரச இலை வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்ததுன்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இதனுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய அமைப்பு போலவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரச மரத்தினுடைய அந்த நிழல் படக்கூடிய, அது குளமாக இருந்தாலும் சரி ஆறாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அது வந்து கங்கை நீருக்கு நிகர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அத்தகைய மகத்துவம் பொருந்திய இந்த அரச இலை உங்களுக்கு ஒன்று கிடச்சிச்சினாலும் நீங்கள் விட்டுறாதீங்க. அதை இந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அருகம்புல் அல்லது அரச இலை, இல்லை ரெண்டும் கிடச்சதுனாலும் ரெண்டையும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம போட வேண்டிய பொருள் ஒரு ரூபாய் நாணயம், இவ்வளவு தான். இப்போ இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் உங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி விநாயகர் பெருமானுக்கு உகந்த Swastik சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ தண்ணீரில் வரைஞ்சிட்டு இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிச்சிக்கலாம், உடம்புக்கும் குளிச்சிக்கலாம். ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் ஆல்ரெடி குளிச்சிட்டிங்க, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே குளிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது மாலை நேர வழிபாடு தானே சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டுக்கு உகந்த நேரம். அதனால் மாலை நீங்கள் பூஜை செய்யறதுக்கு முன்னாடியோ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணீரில் போட்டு மறுபடியும் ஒரு முறை குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். குளிக்க முடியலன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. மொத்தத்தில் நாளைய நாளில் இரவுக்குள்ளே நான் சொன்ன பொருட்களை சேர்த்து நீங்கள் வந்து குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி தரும்.
தண்ணீரில் போட்ட அந்த அருகம்புல் அல்லது அரச இலை, அது கூட அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இந்த இலைகளை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி கோவிலுக்கு போனீங்க அப்படிங்கும்போது கோவிலில் போட்டுருங்க. இல்லைன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி கோவிலுக்கு போவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் கோவில் உண்டியலில் போட்டுருங்க.
இது பார்த்திங்கன்னா முதல் பரிகாரம். அடுத்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலை உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் பேரதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். செல்வத்துக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை தான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த அரச இலைக்கு எவ்வளவு மகத்துவம் உண்டு அப்படின்னுட்டு. இந்த இலை தான் நமக்கு தேவைப்படுது. இதை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கோங்க. நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. அதுவும் கஸ்தூரி மஞ்சளாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சள் தூளையை வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது கூட ஏதாவது ஒரு வாசனை பொருள் வந்து நீங்கள் சேர்த்தணும். பச்சை கற்பூரமோ ஜவ்வாதோ ஏலக்காய் பொடியோ ஏதாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் பன்னீரோ, அதாவது ரோஸ் வாட்டரோ அல்லது தண்ணீரோ வந்துட்டு நீங்கள் கலந்து ரொம்ப லிக்விட்டாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத மாதிரி ஒரு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது தண்ணீரில் எப்படி Swastik சிம்பல் வரைஞ்சோம் வலது கையை வச்சு, அதே மாதிரி தான் இப்போ இந்த மஞ்சளை தொட்டு வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி இந்த இலையில, அரச இலையில வந்துட்டு நம்ம Swastik சிம்பல் வந்து வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இப்போ இதை வந்துட்டு நீங்கள் வீட்டில் விநாயகர் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ உங்கள் கணவரும் வேலைக்கு போகிறாரு, பசங்களும் வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் ரெண்டு மூணு இலை இதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எல்லாத்தையுமே விநாயகர் பெருமான் பாதத்தில் வந்து வச்சுருங்க. இது கொஞ்சம் நேரம் உலரட்டும். அதன் பிறகு இந்த இலையை எடுத்து நீங்கள் உங்களுடைய பர்ஸில், கணவருடைய பர்ஸில், பசங்களுடைய பர்ஸ்லன்ட்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் நமக்கு சங்கடகர சதுர்த்தி வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இந்த இலையை வந்து எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். அது வரைக்கும் இது வாடி இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இது பார்த்திங்கன்னா அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை மட்டும்தான் உட்கிரகிச்சு வச்சுருக்கோம். நடுவில் இது கிழிஞ்சிருச்சுன்னா வேணால் நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைனா ஒரு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இதை உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் சேர்ந்துச்சான்னு நீங்களே வந்துட்டு ஆச்சரியப்படுவீங்க. அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த நாளில் அவசியமாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.